Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார் வாசிக்கலாம். எரேமியா நாற்பதாவது அதிகாரம் நாலாவது வசனம். நான் உன்னை பத்திரமாய் பார்த்துக் கொள்வேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்றார், நான் உன்னை பத்திரமாய் பார்த்துக் கொள்வேன். எதையெல்லாம் உங்களால சமாளிக்க முடியலையோ, எதையெல்லாம் உங்களால காத்துக்கொள்ள முடியலையோ, இந்த பிரச்சனை என் கைவிட்டு போயிடுச்சு, இந்த பிஸ்னஸ் என் கைவிட்டு போகுது, என் பிள்ளை என் கைவிட்டு போகிறான், என் சரீரத்தின் இந்த வியாதி என் சரீரம் என்னை கைவிட்டு போகுதுன்னு சொல்லி நீங்கள் எதையெல்லாம் குறித்து கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ அதையெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துல விட்டுருங்க, அவருடைய கரத்துல விட்டுருங்க. ஆண்டவர் அதை பத்திரமாய் பாதுகாத்து கொள்ள வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கலக்கமே வேண்டாங்க. இழந்து போன உங்க பிஸ்னஸை, இழந்து போன உங்க சரீர சுகத்தை, இழந்து போன உங்க பிள்ளைய மீண்டுமாய் அவர் பத்திரமாய் உங்க கரத்துல திருப்பி கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் பார்த்துப்பார். எதை குறித்து கலக்கமே வேண்டாம். எல்லா சூழ்நிலையும் அவர் விடுவித்து உங்களை பார்த்து கொள்ள அவர் வல்லவராய் இருக்கிறார். உங்க சரீரத்தை பார்த்து கொள்ள வல்லவராய் இருக்கிறார். உங்க பிள்ளைகளை பார்த்து கொள்ள அவர் வல்லவராய் இருக்கிறார். உங்க சஞ்சலத்தை எல்லாம் போக்கி உங்கள் இருதயத்துல சமாதானத்தை வைக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆகவே கலக்கம் வேண்டாங்க. அவர் உங்களை பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்வார். இந்த உலகத்துல அநேக உபத்திரம் உண்டு, அநேக நெருக்கங்கள் உண்டு, உண்மைதான். ஆனா ஆண்டவர் சமூகத்துக்கு நேராய் நீங்க வருகிற போது, ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் நம்புகிற போது அவர் உங்களை பத்திரமாய் பாதுகாப்பார். பிசாசின் எல்லா சூழ்ச்சிகளிலிருந்து விடுவித்து, எல்லா உபத்திரவத்திலிருந்து உங்களை விடுவித்து, சமாதானத்தை தந்து, ஆறுதலை தந்து உங்களை நித்திய பாதைக்குள்ளாக நடத்த அவர் வல்லவராயிருக்கிறார். ஆகவே இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை பத்திரமாய் பாதுகாக்க பார்த்து கொள்ள நான் வல்லவராயிருக்கிறேன். கலக்க வேண்டாம். நானே உன் தேவனா இருக்கிறேன். உன் பிள்ளையை நான் பார்த்து கொள்றேன், உன் பிசினஸ் நான் பார்த்து கொள்றேன், உன் சரீரத்தின் வியாதியிலிருந்து நான் விடுதலை தந்து உனக்கு சுகத்தை தர நான் வல்லவராயிருக்கிறேன். ஆகவே கலக்க வேண்டாம். எதை குறிச்சும் கலங்காதீங்க. ஆண்டவர் உங்களை பத்திரமாய் பாதுகாத்து கொள்ள அவர் வல்லவராயிருக்கிறார். அவரே உங்களை பாதுகாத்துக் கொள்வாராக. ஆமென்.